நீ விதைத்த வினை வேறு அறுக்கும் முனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க. அதாவது மும்பை GT மேட்ச் ஒரு வேற லெவல் மேட்ச் என்றே சொல்லலாம். கடைசி பந்து வர வெற்றி அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஸ்விங் ஆகிக்கிட்டே இருந்ததுங்க. முதல் பேட் பண்ணாங்க GT, 168 தான் இலக்கு செட் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? பட் மும்பை டீம் கிட்ட இருக்கிற பேட்டிங் பவருக்கு ஈஸியாக பீட் பண்ணியிருக்கலாம். பட் தோத்துட்டாங்க. அதற்கு மிகப்பெரிய காரணம் என்னென்னா, அதாவது 5 முறை கப்படிச்சு கொடுத்தவருங்க Rohit Sharma. அந்த மும்பை டீமை எந்த அளவுக்கு செதுக்கி மேலே ஏற்றி விட்டார்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இருக்கிற இந்தியன் பிளேயர்கள்லாம் அவர் கேப்டன்சியில் மேம்படுத்தி விட்டவங்க தான். ஓகேவா? பட் அப்பேற்பட்ட பிளேயர்கிட்ட சொல்லாமல் ஹர்திக் பாண்டியாவை எங்கேயோ இருந்தவரை வந்துட்டு காசு கொடுத்து இங்கே போட்டாங்க பாருங்க. அங்கேயே மனம் முடிஞ்சிட்டாருங்க. அங்கேயே மும்பை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வன்மம் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், சதி பண்ணிட்டாங்க Rohit Sharma வுக்கு. ஏன் இதை சொல்கிறேன்னா, அதனால தாங்க தோத்த காரணம். நீ ஒரு வினை பண்ணேன்னா அது உனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நடந்துச்சு. ஹர்திக் பாண்டியாவை அங்கேயே விட்டுருக்கலாம். ஏன்னா இங்கே இல்லையே, அங்கே மும்பை டீமில் எவ்வளோ பெரிய கேப்டன்கள்லாம் இருக்காங்க. சூரியகுமார் யாதவ் இருக்காங்க, பும்ரா இருக்காங்க. Rohit Sharma நல்லா தாங்க கேப்டன்சி பண்ணிக்கிட்டு இருந்தார். பட் அவரை தூக்கி எறிஞ்சாங்க. 168 ரன் கூட சேஸ் பண்ண முடியாமல் மும்பை GT தூக்கி வீசிட்டாங்க என்றே சொல்லாங்க ஹர்திக் பாண்டியா தலைமையிலான எம்ஐ டீமை. ஓகே, அதாவது Rohit Sharma களத்தில் அழுதிட்டார். ஓகேவா? களத்தில் அவர் வந்தவுடனே ரசிகர்கள் அனைவருமே நீங்கள் தான் கேப்டன்சி பண்ணணுன்னு செம்ம சவுண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதாவது அந்த பேனர்லாம் எழுதி நீங்கள் தான் கேப்டன் பண்ணணும், ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நாங்கள் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, Rohit Sharma நீங்கள் தான் மும்பை டீமுக்கு சரியான கேப்டன்னு அவ்வளோ கோரஸாக சவுண்ட் பண்ணாங்க. அந்த தருணம் Rohit Sharma குயிட்டாக இருந்தாருங்க. அதுக்கப்புறம் அழுதிட்டாருன்னு வைங்களேன். முதன் முறையாக Rohit Sharma களத்தில் அழுதுனது இதுவே முதல் முறை. அந்த தருணமெல்லாம் பார்க்கும்போது என்னங்க சொல்கிறது, மனம் உடைந்து விட்டது என்றே சொல்லலாம். ஒரு இந்திய ஃபேன்ஸாக தரமான பிளேயர், பட் அவரை மறந்ததுனால 168 ரன்னை சேஸ் பண்ண முடியாமல் கேவலமாக எம்ஐ டீம் தோற்று விட்டார்கள் என்றே சொல்லலாங்க. GT டீமில் அதிகபட்சமாக நம்ம தமிழன் தான், தமிழன் ஆதிக்கம் தாங்க GT டீமில் இருக்குது. சாய் சுதர்சன் 45 ரன் அடித்தார். அண்டு சேம் டைம் இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாய் கிஷோர் செம்ம டேலண்டாக பவுலிங் போகிறாருங்க. அஸ்வின் மாதிரி மேனரிசம் பண்ணுறாருன்னு வைங்களேன். பேட்ஸ்மேன் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறாங்களோ ஃபுட் ஒர்க் அட்ஜஸ்ட் பண்ணி இவரும் பந்து வீசுகிறார் லைன் லென்த்தை. செம்ம டேலண்ட் பவுலர். GT டீமில் தமிழர்கள் தான் இன்றைக்கி வெற்றியை தேடி தந்திருக்காங்க. சேம் டைம் Mohit Sharma அவர் சீமர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, ஆனால் எம்ஐ பேட்ஸ்மேன்களை மிகப்பெரிய லெவலில் முட்டாளாக்குனார் என்றே சொல்லாங்க. ஓடியாந்து ஓடியாந்து ஆஃப் ஸ்பின்னர் போட்டார்னு வைங்களேன். இந்த பைக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாமல் காட்டுத்தனமாக சுற்றி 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 எல்லாம் கேட்ச் கொடுத்துட்டு போயிடுச்சு பெவிலியனு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா 6 ரன் வித்தியாசத்தில் திர்லா GT வின் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. பலம் வாய்ந்த மும்பை டீமை. இது அந்த டீமுக்கே ஒட்டுமொத்த கேவலம். காரணம் நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஆனால் மதியம் நடந்த மேட்ச்சில் RR win பண்ணாங்க இல்லையா, ஒரு 20 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணதுனால 193 ரன் கிட்ட அடித்ததுனால RR வந்துட்டு CSKவை ஓவர்டேக் பண்ணி நெட் ரன் ரேட்டில் +1க்கு போயிட்டாங்க.
நம்ம பாயிண்ட் டேபிளில் செகண்ட் பிளேஸ் வந்தாச்சு. ஓகேவா? டெஃபினட்டாக வந்துட்டு GT செம்ம ஃபார்மில் இருக்காங்க. அவங்களோட தான் நம்ம அடுத்த மோதுறோம் செவ்வாய்க்கிழமை. அவங்கள பீட் பண்ணால் தான் நம்ம முதல் பிளேஸ் போக முடியும். முதல் 2 பிளேஸ் இருக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் பிளே ஆஃபில். ஏன்னா அப்போ தான் தோத்தாலும் ஒரு வாய்ப்பு இருக்குது ஃபைனல் போக. எலிமினேட்டர் ரவுண்டுக்குள்ளே வந்து அந்த டீமை ஜெயிச்சுட்டு ஃபைனலுக்குள்ளே வந்துடலாங்க. 2 வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த முதல் டாப் 2 பிளேஸில் இருக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் என்றே சொல்லலாம்.